உதகையில் குப்பை கழிவுகளை கட்டுப்படுத்துவதற்காக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக ஒரு முறை பயன்படுத்தப்படும் நெகிழிப்பைகள் மற்றும் 1 லிட்டர் 2 லிட்டர் குடிநீர் புட்டிகளுக்கு தடை என பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் குப்பைகளை மக்கும் மற்றும் மக்காத என தரம் பிரித்தும் வழங்கவும் ஆணையிடப்பட்டுள்ளது. உதகையில் நாள்தோறும் 40 டன் அளவிற்கு குப்பைகள் சேகரிக்கப்படும் நிலையில் அதனை குறைப்பதற்காக தனியார் தொண்டு நிறுவனத்துடன் இணைந்து செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த உதகை நகராட்சி நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. நகர் முழுவதும் 300க்கும் மேற்பட்ட இடங்களில் செயற்கை நுண்ணறிவு கண்காணிப்பு கருவிகளை பொருத்தி கழிவுகள் சேகரிப்பு, தரம் பிரித்தல், மறுசுழற்சி போன்றவைகள் கையாளப்பட உள்ளது.
இன்று உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு நமது என்ஜிஓஸ் ஏஐ செயற்கை நுண்ணறிவு என்ஜிஓஸ் மூலியமாக சுற்றுப்புறத்தை எப்படி தூய்மையாக வச்சுக்கிறதுங்கிறத ஒரு ப்ரோக்ராம் மக்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக நம்மக்கிட்ட வந்து கலந்துக்கிட்டாங்க. அது இப்போ நம்ம நடைமுறைப்படுத்துறதுக்காக இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்கோம். மக்களுக்கு உண்டான அவேர்னஸும் இவங்க கொடுப்பாங்க. இவங்க மூலிமா அதை இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்கோம். மக்கள் இதை பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
எல்லா இடங்கள்லையும் வந்து செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வந்துருச்சு. எல்லா திட்டங்கள் எல்லா விதமான துறைகளிலும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் வந்து நம்ம அந்த வேஸ்ட்டு செக்டரில் மட்டும் வந்து அது இன்னும் வரலை. அதற்காக வந்து முதல் முதலாக வந்து ஒரு முன்னோடி திட்டமாக அதை வந்து எடுத்துருக்கிறோம். ஒரு சிறு முயற்சி. அதில் வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து நம்ம வந்து சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ண போகிறோம், என்ன வந்து விஷயங்கள் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும், இது எல்லாமே வந்து இந்த முன்னோடி திட்டத்தில் வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி நல்லபடியாக வந்ததுன்னா இதை ஃபர்தராக வந்து மற்ற மாவட்டங்களுக்கும் மாநிலங்களுக்கும் இதே போல் கழிவுகள் அதிகமாக வரக்கூடிய சேலஞ்சஸ் இருக்கக்கூடிய இடங்களில் வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்தலாம் நம்மளால்.
தமிழகத்தில் முதல் முறையாக உதகை நகராட்சியில் தொடங்கப்பட்டுள்ள இந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் நவம்பர் மாதத்தில் முழு செயல்பாட்டிற்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.